NARPAVI யோகி ராம்சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆண்கள் தொழிலதிபராக இருந்து ஒரு தொழில் செய்றீங்க, அது சின்ன தொழிலோ பெரிய தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் உங்களோட டேபிள்ல ஒரு காளை மாட்டோட சிலைய வைங்க. இந்த காளை மாடு நல்ல வேகமா அது ஓடுற மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு சிலை கிடைக்கல அப்படின்னா ஒரு போட்டோ டவுன்லோட் பண்ணி உங்களோட ஆபீஸ் ரூம்ல வைங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வேக தொழில்ல ஒரு வேகத்தையும் ஒரு ஸ்திரத்தன்மையும் ஒரு ஆளுமையும் கொடுக்கக்கூடியது இந்த காளை மாட்டோட அந்த விக்கிரகமும் அந்த போட்டோவும். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு பசுமாடுனா அது ஒரு எனர்ஜி, காளை மாடுனா ஒரு எனர்ஜி. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் 7 குதிரைகள் அப்படின்னு சொன்னா ஒரு எனர்ஜி. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அதுக்கு ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இருக்கிறதுனால இந்த காளை மாட்டோட விக்கிரகத்தையோ காளை மாட்டோட போட்டோவையோ உங்களோட வியாபார நிறுவனங்கள்லயோ அல்லது நீங்க ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா கூட ஒரு சின்ன போட்டோவோ வச்சுக்கோங்க, உங்க பாக்கெட்ல கூட வச்சுக்கோங்க. மிகப்பெரிய பலம், ஆன்ம பலம், தொழில் பலம், செல்வ வளம் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியது காளை மாடு. அப்ப இதையும் பயன்படுத்துங்க, நிச்சயமா சூப்பரா இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.